மார்ச் மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:1. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரை உம்மை போற்றுகின்ற உம்மை புகழுகின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய வாரத்தை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய உயிர் மூச்சை தந்து நாங்கள் ஆண்டவரே வாழ்வதற்கான எல்லா வாழ்வாதாரங்களை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, பல நேரங்களிலே தகப்பனே ஒன்றுமே இல்லாமல் ஆண்டவரே வெறுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு ஆண்டவரே நீரே தந்தையாக தாயாக இருந்து அவர்களையும் அவரை அரவணைத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எங்களுடைய உரிமைக்காக தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் போராடுகின்றோம் தகப்பனே, அதை நீரே எங்களுக்கு பெற்று தந்தரலும். அன்பு தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆண்டவரே உணவை நாங்கள் பானமாக உண்பதற்கு நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் உம் பாதத்தில் தேர்வு எழுதுகின்ற பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் எல்லா மக்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீர் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு புதிய ஆண்டிலும் தகப்பனே ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே நான் என்ன செய்தேன் என்று அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே தனக்குத்தானே கேள்விகள் கேட்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆன்மீக வழியில் அவர்கள் முன்னேற்றம் காணும்படியாக செய்தரலும். அவரே பதவி, பட்டம், புகழ் என்று தகப்பனே இந்த உலக காரியங்களில் ஆண்டவர்கள் ஈடுபட்டாலும் ஆண்டவரே முதலில் நாங்கள் ஆன்மாவுக்கு தகப்பனே முக்கியத்துவம் கொடுப்பதற்கான அந்த ஆண்டவரே அப்படிப்பட்ட மக்களை நீர் எங்களை உருவாக்கியருளும் இயேசுவே. நீரின்றி நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. ஆண்டவரே நீர் நினைத்தால் தகப்பனே ஒரு நிமிடத்தில் தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஆண்டவரே பெரிய ஆளாக்க முடியும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே உம்முடைய ஆண்டவரே சித்தம் இல்லை என்றால் நாங்கள் தூசிக்கும் துரும்புக்கும் ஆண்டவரே சமமானவர்கள். நீர் கொடுத்த ஆண்டவரே இந்த உயிர், நீர் கொடுத்த கொடைகள் தகப்பனே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற அப்பா எல்லா திட்டத்தையும் உம்மோடு நாங்கள் செயல்படுத்துவதற்கு உம்மோடு நாங்கள் இணைந்து ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய ஆலோசனையை பெற்று நாங்கள் வழி நடத்துவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தரலாம். அன்பு தகப்பனே, பொருளாதாரத்தில் பின்தாங்கி உள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் இயேசுவே நீரே முன்னேற்றத்திற்கு கொண்டு சேர்த்தரலாம்.
ஆண்டவரே அரசு தேர்வுகளை எழுதுகின்றவர்கள், அரசு தேர்வுகளுக்காக ஒவ்வொரு நாளும் தயார் செய்கின்றவர்கள், வெளிநாடுகளில் ஆண்டவரே சென்று வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடுகளிலே தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே முயற்சி செய்கின்றவர்கள், வெளிநாடு செல்வதற்காக அவரை பல விதங்களில் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு நீரே அவரை உற்ற நேரத்தில் அவர்களுக்கு தகுந்த உதவியை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர்வதற்கு நீரே உதவி செய்தலும். தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் மனதில் இருக்கின்ற அந்த பயத்தை நீக்கி தகப்பனே அவரை ஒவ்வொரு நாளும் சரியான விதத்தில் அவர்கள் ஆண்டவரே தேர்வுகளை எழுதுவதற்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி அவர்களுக்கு கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, கடனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு ஒரே பொருளாதார சிக்கலிலிருந்து விடுதலையை கொடுத்தரலும் அப்பா. அவரை வீடுகளிலே தகப்பனே சாத்தானின் தொல்லைகளால் ஒவ்வொரு நாளும் தகப்பனே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஆண்டவரே சச்சரவுகள், அதனால் பிள்ளைகளை தகப்பனே சரியான விதத்தில் வளர்க்க முடியாத நிலைமை என்று ஆண்டவரே பல விதங்களிலே இயேசுவே குடும்பங்கள் ஆண்டவரே சிதைந்து சின்ன பின்னமாக ஆகி கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களிலே அவர்களுக்கு நீரே தகப்பனே உண்மையான சமாதானத்தை கொடுத்து ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒருவர் ஒருவரை அன்பு செய்து ஒருவரை ஒருவர் மதிக்கின்ற ஆண்டவரை குடும்பங்களாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே எங்களிடத்தில் வருகிறவர்கள் ஒரு நாளும் இயேசுவை வெக்கப்பட்டு கூனி குறுகி நிற்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே அவர்கள் உம்மிடத்தில் ஆண்டவரே வந்து உம்மிடத்தில் அவர்கள் ஆண்டவரே ஏறெடுக்கும் ஜெபங்களை நீர் ஆண்டவரை பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எல்லா மக்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.